இன்று சேலத்தில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இருந்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் இந்த உயர்நிலை குழு கூட்டத்தில் பங்கெடுத்தாங்க. உயர்நிலை கூட்டத்தில் இயக்கத்தினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளுடைய கருத்து கேட்கப்பட்டது. அந்த கருத்து கேட்டு கூட்டத்தில் பெரும்பான்மையான மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆதரிக்கலாம் என்கின்ற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் ஆதரிக்கலாம் என்று சொன்னால், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் நடந்த சட்டமன்ற தேர்தலில் கடந்த அதிமுக ஆட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதிமுக ஆட்சியில் ஏழை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நலனுக்காக அதிமுக ஆட்சி பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு போன்ற சம்பவங்களும் பள்ளி மாணவர்கள் முதற்கொண்டு கல்லூரி மாணவர்கள் முதற்கொண்டு கஞ்சா கலாச்சாரமும் தமிழ்நாட்டில் வந்து பெருகி இருக்கு. அன்றாடம் பாத்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பு சம்பவம் தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று நிர்வாகிகள் கருத்து சொன்னாங்க. அது மட்டுமல்ல, திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தேர்தல் வாக்குறுதியா ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஐந்து ஐநூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில பெரும்பான்மையான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல. இன்றுமே கூட சாலைகளில் பாத்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்கள் வந்து வீதிக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. திமுக தேர்தல் வாக்குறுதியில பத்து ஆண்டுகளுக்கு மேல பணிபுரிந்த தொகுப்பூதிய பணியாளர்கள் இவர் வந்து பணி நிரந்தரம் பண்ணுன்னு சொல்லுவாங்க, சொன்னாங்க. ஆனா வந்து துப்புரவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் பண்ணப்படல, இடைநிலை ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் பண்ணப்படல, பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படல, அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படல, அரசு கல்லூரியில் பணிபுரிகின்ற கெஸ்ட் லெக்சரர் கெஸ்ட் லெக்சரர் பணி நிரந்தரம் செய்யப்படல, மாற்றுத்திறனாளிகள் உதவி கேட்டு போராடிட்டு இருக்காங்க, வீதிக்கு வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆகவே தொடர்ந்து இது போன்ற போராட்டங்களை தொடர்ந்து மக்கள் வீதிக்கு வந்து போராடுகின்ற சூழல் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது. திமுக தேர்தல் வாக்குறுதியில சொன்ன நீட் தேர்வு மக்களை முட்டாளாக்கிட்டாங்க, மாணவர்களை முட்டாய முட்டாளாக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தோடனே முதல் கையெழுத்து நீட்டை ரத்து செய்வோம் என்கின்ற ஒரு பொய்யான வாக்குறுதியை திமுக அரசு வைத்தது. அது மட்டுமல்ல, திமுக முன்னணி தலைவராக்கின்ற கனிமொழி என்ன சொன்னாங்கன்னா, தமிழகத்தில் திமுக ஆட்சி வந்தவுடன் பூரண மதுவிலக்கு, ஒரு ஒயின் ஷாப் கூட இருக்காது, ஒரு பார் கூட இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆகவே இந்த திமுக ஆட்சியில் தொடர்ந்து பொய்யான வாக்குறுதி, திராவிட மாடல் ஆட்சி கிடையாது, அது பொய் மாடல் ஆட்சி, பொய்யை பேசுகின்ற ஆட்சி. ஆகவே திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தாகணும். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா மகளிருக்கு பணம் போட்டாங்க, அது வந்து பாத்தீங்கன்னா ஊக்கத்தொகைன்னு சொல்லி மூவ ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டதுல மே ஜூ மே மாசம் ஏப்ரல் மேக்கு கோடைக்கால ஊக்கத்தொகையா, அதையே முன்னாடியே கொடுக்க வேண்டியதானே, கொடுக்கல.
ஏனென்று சொன்னால் தேர்தலை கருத்தில் கொண்டு ஓட்டு திருட்டை செய்வதற்காக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் துணை முதல்வர் அவர்களும் திமுகவினரும் ஓட்டு திருட்டை செய்வதற்காக அது ஒரு வகையில மோசடி தான். இந்த பணத்தை கொடுத்தது என்பது மூணு பிளஸ் ரெண்டாயிரம் ஐயாயிரம் என்பது ஓட்டு திருட்டு தான். அதே போல கல்லூரி மாணவர்கள் லேப்டாப் கொடுத்திருக்கிறாங்க. ஐந்து ஆண்டுகளா லேப்டாப் கொடுக்கல, போன வருஷம் கொடுக்கல, இந்த வருடம் லேப்டாப் கவர்மெண்ட் கொடுக்குது. திமுக ஆட்சி லேப்டாப் கொடுக்குது. யாருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னா மூ மூன்றாவது வருட மாணவர்கள் கொடுக்குறாங்க. இப்பொழுது இந்த ஒரு வாரத்துல புதுசா லிஸ்ட் எடுத்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கா, ரெண்டாம் ஆண்டு மாணவர்கள் கொடுக்குறாங்க. ஏன் ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டியதானே கல்லூரி மாணவர்களுக்கு? அவன் கல்வியை தரத்தை உயர்த்தி கொள்வதற்கும் அவன் பொது அறிவை வளர்த்துக் கொள்வதற்கும் வாய்ப்பா இருந்திருக்கும். அதை கொடுக்கல, மிதிவண்டி கொடுக்கல, ஆனா உப்ப கொடுக்குறாங்க. அதே மகளிர் உரிமை தொகை கொடுக்குறேன்னு திமுக தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது. எப்ப கொடுத்தது? கடைசி இரண்டு ஆண்டுகள் வரும்பொழுது கொடுத்தது. ஆகவே திமுக ஆட்சி தொடர்ந்து தமிழக மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக, ஏழை மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக, ஆட்சியாக தலித் மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக, பெண்களை வஞ்சிக்கின்ற ஆட்சிகளாக, ஒடுக்கப்பட்ட மக்களை வஞ்சிக்கின்ற ஆட்சியாக தான் திமுக ஆட்சி இருக்கிறது. ஆகவே தமிழகத்துடைய முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பொதுச் அண்ணன் எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் அதிமுகவை ஆதரிக்கிறது என்கின்ற உன்னதமான இந்த செய்தியை இந்த உயர்நிலை கூட்டத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்காக அனைத்து மாவட்ட தொகுதியிலும் கலச வேலை தீவிர பிரச்சாரம் செய்வோம், வெற்றிக்காக பாடுபடுவோம். அவரை முதல்வர் ஆக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை, மக்களின் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த தமிழகத்துடைய முதல்வர் ஆக்குவரை தூங்க மாட்டோம், உண்ண மாட்டோம், உறங்க மாட்டோம். இரவு பகல் பார்க்க மக்களை பார்த்து பேசி வீட்டு வீட்டுக்கு ஓட்டு கேட்டு திண்ணை பிரச்சாரம் செய்து அவர் வெற்றிக்காக பாடுபடுவோம். அதே வகையில அம்பேத்கர் மக்கள் இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஒரு மாபெரும் இயக்கம் தான் அம்பேத்கர் மக்கள் இயக்கம். இதனுடைய நிறுவனர் டாக்டர் பாலர் வை பாலசுந்தரம், சென்னை முன்னாள் மேயர் முன்னாள் மேயர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மரணத்தை தழுவினார். அதற்கு பிறகு அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய தலைவராக நான் இருக்கின்றேன். எங்கள் தலைவர் இருக்கும் பொழுது, உயிரோடு இருக்கும் பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆரை ஆதரித்தார், புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்தார். அவர் மறைவுக்கு பிறகு அண்ணன் புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாரை அம்பேத்கர் மக்கள் இயக்கத்துடைய தலைவராக இருக்கின்ற நானும் எங்கள் இயக்கமும் தொடர்ந்து ஆதரித்து வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அம்பேத்கர் மக்கள் இயக்கம் அதிமுகவை ஆதரித்துக் கொண்டிருக்கிறது, வெற்றிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அண்ணன் எடப்பாடியார் அதை கனிவுடன் பரிசீலித்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திற்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும் என்கின்ற கோரிக்கை அண்ணன் எடப்பாடியார் வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எந்த பிரதிபலமும் நான் பார்க்கல. இரவு பகல் பார்க்காம அதிமுக வெற்றிக்காக பாடுபடுறோம், உழைக்கிறோம், குரல் கொடுக்கிறோம். கடந்த காலங்களில் குரல் கொடுத்திருக்கிறோம். ஆகவே அண்ணன் எத்தனையோ பேர்த்திற்கு வாய்ப்பு உருவாக்கி இருக்காங்க, எத்தனையோ அமைப்புகளுக்கு சீட்டை கொடுத்திருக்காங்க, கட்சி கொடுத்திருக்காங்க. உணர்வு பூர்வமா இருக்கின்ற அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கின்ற அண்ணன் எடப்பாடி அவர்கள் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திற்கு சேலம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியை ஒதுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அண்ணன் அது கண்டிப்பா எங்களுக்கு இந்த டைம் சீட்டு கொடுப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
எந்த தொகுதி?
போன சட்டமன்ற தேர்தலை கேட்டோம், சேலம் மாவட்டத்தில் எந்த பதினோரு தொகுதியில் எந்த தொகுதி கொடுத்தாலும் நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
எந்த தொகுதி?
வெற்றி வாய்ப்பை அவருடைய பாதத்தில் ஒப்படைப்பதற்கு அவர் அவர்கிட்ட ஒப்படைப்பதற்கு தயாராக இருக்கிறோம். சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதியில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதி கொடுத்தா அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தின் சார்பாக நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே சேலம் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியை அண்ணன் எடப்பாடி அவர்கள் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திற்கு ஒதுக்கி தரணும். அவருடைய இரட்டலை சின்னத்தில், அதிமுகவுடைய சின்னமான இரட்டலை சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவதற்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை வேலையை சொல்லிக் கொள்கிறேன். ஆகவே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கடந்த தேர்தலில் சொன்னாங்க, அடுத்த டைம் வாய்ப்பு கொடுக்குறேன்னாங்க. நாடாளுமன்ற தேர்தலை கேட்டோம், கண்டிப்பா அடுத்த முறை பார்க்கலாம் என்று சொன்னார்கள். இந்த முறை கொடுப்பார் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியை சட்டமன்ற தொகுதி அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திற்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். அது மட்டுமல்ல, அண்ணன் தலைமையில் அமைகின்ற ஆட்சியில வாரியத்திலும் கூட்டுறவு வங்கி தேர்தல்களிலும் உள்ளாட்சி ஊராட்சி மன்ற தேர்தலிலும் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்திற்கு உரிய பிரதிநிதித்துவத்தை அண்ணன் வழங்க அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழங்க வேண்டும் என பத்திரிகையாளர் சந்திப்பின் கூட்டத்தின் வாயிலாக, இந்த உயர்நிலை கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதிமுக வெற்றிக்காக உழைப்போம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் தலைமையில், எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்பது எந்த மாற்றமும் இல்லை. அவர்தான் தமிழகத்துடைய முதலமைச்சராக வரப்போறார்.
அவரை எப்ப சந்திக்க போறீங்க?
நேரில் சந்திச்சிட்டிங்களா இது மாதிரி?
இன்றை உடனடியாக இன்று மாலையே அவரை சந்தித்து ஆதரவு கடிதத்தை கொடுத்திருக்கிறோம், கொடுக்க இருக்கிறோம். நிர்வாகிகளோடு சென்று பார்க்க இருக்கிறோம். அந்த ஆதரவு கடிதத்தை கொடுக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு சட்டமன்ற தொகுதி எப்படியாவது ஒதுக்கி கொடுங்கள் என்று சொல்லி அண்ணனிடம் நாங்கள் கேட்க இருக்கின்றோம். அவரும் செய்வார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
Thank you.